அரசு வேலைக்காக படிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள புலவர்கள் அவர்களின் காலம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பார்க்கலாம். தண்டி தண்டி அவர்களுடைய காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பனிரெண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? தண்டி அப்படின்றவர் வந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு. இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இரண்டாவது மாயூரம் வேதநாயகம் அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு. மாயூரம் வேதநாயகம் அவர்களுடைய காலம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு. கம்ப ராமாயணம், அதாவது கம்பருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பருடைய அல்லது கம்ப ராமாயணம், சரிங்களா? ஸோ அதனுடைய காலம் வந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெடுஞ்செழியன் பாண்டியன், சரிங்களா? ஸோ அவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டு, சரிங்களா? கிபி ரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்த கொஸ்டின் போகலாம். பவநந்தி முனிவர் பதிமூன்றாம் நூற்றாண்டு, சரிங்களா? பவநந்தி முனிவர் அவர்கள் வந்து கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. பெரியவன் கவிராயர் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு, சரிங்களா? அவங்களுடைய காலம் பெரியவர் கவிராயருடைய காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. அண்ணாமலையார் அவர்களுடைய காலம் வந்து அதாவது சென்னிக்குளம் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் வந்து குலசேகர ஆழ்வார் அவருடைய காலம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஏழு இருக்குது இல்லையா, அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டென்த்து லெவன்த்தில் வந்துருக்கும். இப்போ பார்க்குற இந்த குலசேகர ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு, சரிங்களா? குலசேகர ஆழ்வாருடைய காலம் எட்டாம் நூற்றாண்டு. பரஞ்சே பரஞ்சோதி முனிவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு. குமரகுருபருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு. அடுத்து போகலாம். இளங்கோவடிகளுடைய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சீத்தலை சாத்தனாருடைய காலமும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. போதி தர்மர் அவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி ஆறாம் நூற்றாண்டு. வீரமாமுனிவர் அவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டு. சேக்கியாருடைய காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. திருத்தக்க தேவர் அவர்களுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. முத்தொள்ளாயிரம், சரிங்களா? ஸோ இதனுடைய ஆசிரியர் பெயர் யாருன்னு தெரியல, பட் ஆனால் புக்கு பத்தாவது புக்கில் ப பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. முத்தொள்ளாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு, I think ninth புக்கில் வரும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து லாவோட்சியுடைய காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கிமு ரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. லாவோட்சியுடைய காலம் கிமு ரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு பார்த்துக்குங்க. தொல்காப்பியருடைய காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? தொல்காப்பியருடைய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஜெயங்கொண்டாருடைய காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஒட்டக்கூத்தருடைய காலமும் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. உரித்திரங்கண்ணனாருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. முன்றுறை அரையனார் அவர்களுடைய காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. முனைப்பாடியார் அவர்களுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் நூற்றாண்டு. தாயுமானவர் அவருடைய காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் நூற்றாண்டு. பாரதி அவருடைய காலம் வந்து இருபதாம் நூற்றாண்டு. திருவள்ளுவர் அப்படின்றவருடைய இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிமு முப்பத்தி ஒன்று. சரிங்களா? கிமு முப்பத்தி ஒன்று சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ கிமு முப்பத்தி ஒன்று அப்படின்றத வந்து திருவள்ளுவருடைய காலம் அப்படின்னு கருதி இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இருபத்தி ஏழு பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த இருபத்தி ஏழு பாயிண்ட்ஸு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு மார்க் இருக்குது Tnpscயில். சரிங்களா? ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணிக்கங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு யார் யார் வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா தண்டி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, கம்பர். சரிங்களா? கம்பர் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அப்படியே வந்தோன்னா சேக்கியாருடைய காலம் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட்டு ஜெயங்கொண்டார் ஒட்டக்கூத்தர் அவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஸோ இத்தனை பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெய அதாவது பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வராங்க. சரிங்களா? ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், சேக்கியார், கம்பர். சரிங்களா? அப்புறம் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டி அவருடைய காலமும் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் நூற்றாண்டு பார்க்கலாம் நாம் இப்போது. இரண்டாம் நூற்றாண்டில் ஸோ நெடுஞ்செழியன் பாண்டியன். சரிங்களா? அவங்களுடைய காலம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார் அவங்க ரெண்டு பேருமே இரண்டாம் நூற்றாண்டுகள் தான். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ தொல்காப்பியர் இரண்டாம் நூற்றாண்டு, உரித்திரங்கண்ணனார் இரண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? ஸோ இங்கே நீங்கள் கேட்கலாம், ஏன் லாவோட்சி ரெண்டாம் நூற்றாண்டு தானே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிமு ரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம புக்கில். சரிங்களா? ஸோ அதனால் லாவோட்சி வந்து கிமுல வந்துடும். ஓகேங்களா? ஆக்சுவலாக லாவோட்சி வந்து சிலபஸ் இல்லை, பட் இருந்தாலும் தமிழ் அப்படின்றதால நம்ம எல்லாமே படிக்கவே சரி அதையும் வந்து நான் எழுதிட்டேன். சரிங்களா? ஏன் விடணும் அப்படின்றதுனால. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் நூற்றாண்டில் வராங்க. யார் யார்? தொல்காப்பியர், உரித்திரங்கண்ணனார், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள், அப்புறம் நெடுஞ்செழியன் பாண்டியன். சரிங்களா? இது எல்லாமே நம்ம கேள்விப்பட்ட பேர் தான். சரிங்களா? ஸோ பன்னிரெண்டு ஓவர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் நூற்றாண்டு ஓவர். அதுக்கடுத்தது குலசேகர ஆழ்வார் அவருடைய காலம் வந்து எட்டாம் நூற்றாண்டு. அது கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம பதினேழாம் நூற்றாண்டு பற்றி பார்ப்போம். பதினேழாம் நூற்றாண்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு பேர் வராங்க பதினேழாம் நூற்றாண்டில். பரஞ்சோதி முனிவர், குமரகுருபரர். சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் பதினேழாம் நூற்றாண்டு தான், கிபி பதினேழாம் நூற்றாண்டு. அப்படியே போனோம்னா வீரமாமுனிவர் வந்து பதினேழாம் நூற்றாண்டு. சரிங்களா?
ஸோ நம்ம புக்கில் இருக்கிற இங்கே இவங்க மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு காலத்தை வரவங்க. ஓகேங்களா? ஸோ அண்ணாமலை, அதாவது வெண்ணிக்குளம் அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவர் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு. குலசேகர ஆழ்வார் வந்து எட்டாம் நூற்றாண்டு. இது கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. போதி தர்மர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நூற்றாண்டு. திருத்தக்க தேவர் ஒன்பதாம் நூற்றாண்டு, முக்கியமானது இதெல்லாம். முத்தொள்ளாயிரம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. முன்றுறை அரையனார், சரிங்களா, பழமொழி நானூறு அப்படின்ற நூல் எழுதியிருப்பாங்க. பழமொழி பழமொழி நான்கு எழுத்து, அவருடைய காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாயுமானவர் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இது நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. தாயுமானவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா, அதாவது பெரியவர் கவிராயரும் தாயுமானவருடைய காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? நம்மளுடைய புக்கில் இருக்கிறத மட்டும் தான் இங்கே நான் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.